என்னது இது? இந்த பிள்ளைங்க அப்போதே வாரேன்னு சொல்லிச்சுங்க, இன்னும் ஆளை காணோம்.
மா மா மா.
இந்த மாடு வேற காலையிலேருந்து கத்திக்கிட்டே இருக்கு. தண்ணி தீர்ந்து போச்சோ? சரி, ஒரு குடத்துல தண்ணி மோந்துட்டு போயாவது ஊற்றுவோம். சரி, இவங்களுக்கு ஒரு போனாவது போட்டு பார்ப்போம், எங்கே இருக்காங்கன்னாவது தெரியும். ஹலோ ஆலியா, எங்கே வந்துட்டு இருக்கீங்க? பக்கத்தில் வந்துட்டீங்களா? சரி வாங்க வாங்க.
ஐயா, ஜாலியா பாட்டி ஊருக்கு கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாட்டி வீடு வந்துரும். செம்ம ஜாலியா இருக்க போகுது. பாட்டிய பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. சீக்கிரம் வாங்க எல்லாரும். அதான் அம்மா ஃபோன் போட்டு கேட்டாங்க, பக்கத்துல வந்துட்டோம்னு சொல்லிட்டேன். பசங்களா சீக்கிரமா போங்க. ஆ ஓகே. அச்சச்சோ, கார் நம்மளை முந்திட்டு போயிடுச்சு. சீக்கிரம் அதை ஓவர்டேக் பண்ணுங்க. நம்ம பாட்டி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஆ இதோ வந்தாச்சு. இங்க பாத்தீங்களா, இதுதான் எங்க பாட்டி வீடு. அந்த உட்காந்துருக்காங்க எங்க பாட்டி. சூப்பரா இருக்குல்ல? ஓ my God, lily, உங்களோட பாட்டி வீடு ரொம்ப சூப்பரா இருக்கு. உண்மையை சொல்ல போனா உங்க வீடு கூட இந்த அளவுக்கு அழகா இல்லை. எங்க வீடும் தான். ஆமா, எங்களுக்கு எங்க வீடை விட எங்க பாட்டி வீடு தான் பிடிக்கும். சரி சீக்கிரம் வாங்க, இறங்கி போலாம்.
வாங்க பிள்ளைகளா வாங்க, சேரில் இருந்தால் சேரில் உட்காருங்க.
ஆஹா, ஃபேன் காத்து நல்லா ஜில்லுன்னு வருது. ஏதோ ஏசி போட்ட மாதிரி இருக்கு. ஆமா மீரா, நேற்று ஃபுல்லா மழை பெஞ்சிச்சுல, அதான் அப்படி இருக்கு. நேற்று மழை பெஞ்சிச்சுன்னு உங்களுக்கு எப்படி மம்மி தெரியும்? பாட்டி நேற்று சொன்னாங்க, அதான் சொன்னேன். ஓ அப்படியா? ஆமா ஆமா, மண்ணெல்லாம் ஈரமா இருக்கு. ஆனா நல்லா ஏசி போட்ட மாதிரி இருக்கீங்க. என்னங்கம்மா, இதை ஓப்பன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். மீரா, அதை பாட்டிகிட்ட கொடு மீரா.
என்னது இது? எதுக்கு இதெல்லாம்? சரி கொண்டா, திறந்து பார்க்குறேன்.
பரவாயில்லையே, சேலை ரொம்ப அழகாக இருக்கே, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இந்தாங்க பசங்களா, இந்த இதில் பிஸ்கட்டு ஐஸ்கிரீம்லாம் இருக்குது, எடுத்து சாப்பிடுங்க, வெயிலுக்கு நல்லாயிருக்கும்.
ஐ thank you பாட்டி, எங்களுக்கு பிஸ்கெட் ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். சரி இருங்க, நாங்களே ஆளுக்கு ஒன்று எடுத்துடுறோம். சூப்பராக இருக்குது பார்க்கவே. வா, இந்த பிஸ்கெட் நல்லா பெருசாக இருக்குது. இது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்தா ராகுல், இதை நீ வச்சுக்கோ. இந்தா சீட்டி, உனக்கு ஒரு ஐஸ்கிரீம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஐஸ்கிரீம். ஐ சூப்பராக இருக்குது, டேஸ்டியாக. Thank you பாட்டி.
இந்தாங்க பிள்ளைங்களா, பக்கத்து கடையிலேருந்து கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சுல்ல ஊருக்கு வந்து, பிரித்து பாருங்கள், பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஐ கிஃப்டா, சூப்பர் பாட்டி. இருங்க இருங்க, நான் உங்களை பிரித்து பார்க்குறோம். ஐ பாட்டி, பார்க்க கலர் கலராக இருக்குது கிஃப்ட் பாக்ஸு. இருங்க இருங்க, பிரித்து பார்க்கலாம். ஐ இது என்னது பாட்டி, வித்தியாசமாக இருக்குது. பைக்கா? அதுக்கப்புறம் என்னது இருக்குது? கார் இருக்குது. ரெண்டு கார் ஒரு பைக் இருக்குது. இதுவா பாட்டி எல்லாருக்கும்? பாட்டி ஆனால் எனக்கு பைக்கெல்லாம் பிடிக்காது பாட்டி.
இது சாதாரண பொம்மை இல்லைடா குட்டிங்களா, இதில் கொஞ்சம் லைட்டெல்லாம் எரியும்னு சொன்னாங்க, அதான் போட்டு பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். லைட்டெல்லாம் ஆன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
என்ன சொல்கிறீங்க பாட்டி, இதுலலாம் லைட் எரியுமா? ஆமாம், கீழே ஏதோ பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. வா, இது ஆன் பண்ணால் லைட் எரியுது. சூப்பராக இருக்குது பாட்டி. எல்லாத்துலேயுமே லைட் எரியுமா? இருங்க இருங்க, இதில் போட்டு பார்த்தாச்சு. இதில் போட்டு பார்ப்போம். ஹை, இதுலேயும் சூப்பராக லைட் எரியுது. ஹை, இது பார்க்க பைக் மாதிரி இருக்குது. இதுலேயும் லைட் எரியுமா? மேலே இருக்கு பட்டன். வா, இதுலேயும் சூப்பராக லைட் எரியுது பாட்டி. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரிலாம் நாங்கள் பார்த்ததே இல்லை. சரி இருங்க இருங்க, அடுத்ததுல என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இதை ஓரமாக வச்சுட்டு இதில் என்ன வச்சுருக்கீங்க? ஹை, இதுலேயும் ஏரோப்ளேன் இருக்குது. இதுவும் லைட் எரியுமா? ஆமாம், இதில் ரெட் கலரில் கொஞ்சோண்டி லைட்டு தெரியுது. சூப்பராக இருக்கு. ஆனால் இது பார்க்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாமே. வேறு என்ன வச்சுருக்கீங்க? ஐ, இவன் என்ன போட்டு மாதிரி இருக்கு. ஓ, இப்படி அசைச்சா இவன் போட் ஓட்டுவானா? சூப்பராக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு எல்லாம். வேற என்ன? ஐ, இதென்ன டைனோசரா பாட்டி?
ஆமாம் மீரா, ராகுல் டைனோசர் வேணும்னு கேட்டான், அவனுக்கு வாங்கியிருக்குது.
ஐ பாட்டி, எல்லா கிஃப்ட்டும் சூப்பராக இருக்குது. நாங்கள் மொத்தம் 6 பேர் இருக்கோம். 6 கிஃப்ட் கரெக்டாக வாங்கி வச்சுருக்கீங்களே. சரி ஓகே, இப்போ எங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறோம்.
பாட்டி, எனக்கு வந்து இந்த கார் பிடிச்சிருக்கு, நான் இதை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ராகுலுக்கு இந்த டைனோசர். அதுக்கப்புறம் நேஹா, எனக்கு அந்த போட் கொடு நேஹா. ஓகே ஸ்வீட்டி, இந்தா வச்சுக்கோ உனக்கு போட்டு. ரோசி, பூஜா, உங்களுக்கு என்ன வேணும்? அக்கா எனக்கு ஏரோப்ளேன். சரி இந்தா பூஜா ஏரோப்ளேன். உனக்கு ரோசி? அக்கா எனக்கு பைக்கு. சரி உனக்கு பைக்கு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இது. சூப்பர், எல்லாருக்குமே ஒரு கிஃப்ட் வந்துருச்சு. Thank you பாட்டி. அம்மா, நாங்கள் இங்கே ஒரு வாரம் தான் இருப்போம், அதுக்கப்புறம் திருப்பி போயிடுவோம், அதுக்கப்புறம் திருப்பியும் வந்துடுவோம்மா. இந்த ஒரு வாரத்துக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த பிள்ளைங்க வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னாங்க. அதான் நம்ம வீட்டை சுற்றி நிறைய இடம்லாம் இருக்குல்ல, இந்த டைனோசர் பார்க்கு அது இதுன்னு, அதான் அங்கெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு இவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாச்சுமா.
இவங்கெல்லாம் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களா? அதான் நான் பார்த்தேன், எல்லோரும் யார் யாரும் வந்திருக்காங்களான்னு நினச்சேன். சரி சரி, உன் ஃப்ரெண்டா? எல்லோரும் தங்கட்டும், நல்லா சுற்றி பார்த்துட்டு கிளம்புங்க. ஒரு மாதம் தங்குவீங்கன்னு நினச்சேன், ஒரே வாரத்திலே கிளம்புறீங்களா?
ஆமாம்மா, இனி வேற எங்கேயெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் இவங்க அப்பா சொல்லியிருக்காங்க. உங்களையும் அதான் கையோடு கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கோம். இந்த ஒரு வாரம் இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்களையும் கையோடு அங்கே கூட்டிகிட்டு போகிறோம், நீங்களும் வரணும்.
ஆ சரி ஆலியா, வரேன், நானும் வரேன்.
ஐயா ஜாலி, பாட்டி நம்ம கூட வராங்க, இனிமேல் ஜாலியாக இருக்கும். இனி இந்த ஒரு வாரமும் இங்கேருந்து ஜாலியாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம்.
சரி பசங்களா, போய் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலமாக போய் தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க.
ஆ ஓகே பாட்டி. ஏய் ஸ்வீட்டி, எங்கள் பாட்டி பெரிய தோட்டம் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு போய் எல்லாத்தையும் காட்டுறோம். இன்னைக்கு செம்ம ஜாலியாக இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் பாட்டி வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் எங்கள் பாட்டியோட தோட்டத்தை உங்களுக்கு காட்டுறோம். அதை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.